நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ராமாயணத்தில் ஒரு சின்ன கதையை பார்க்கலாம் வாங்க. ராவணன் புஷ்பக விமானத்தில் ஏறிக்கொண்டு அடிக்கடி பற்பல இடங்களுக்கு சென்றான். உலகமெங்கும் திரிந்து தனக்கு பகைவர்கள் கிடைக்கின்றார்களா என்று தேடினான். அந்த நாளில் மருத்தன் என்னும் மன்னன் வேள்வி ஒன்றை தொடங்கி நடத்தி கொண்டிருந்தான். அந்த வேள்விக்கு இந்திரன் முதலான தேவர்கள் அவிர்பாகத்தை பெறும் பொருட்டு வந்திருந்தனர். மாதவ முனிவர்களும் மகரிஷிகளும் ரித்விக்குகளும் அங்கு கூடியிருந்தனர். வேள்வி நடைபெறுவதை கண்டவுடன் ராவணன் அங்கு சென்றான். இழிகுணம் கொண்ட ராவணன் அங்கு வந்திருப்பதை கண்டதும் தேவர்கள் திடுக்கிட்டனர். தீயவனான அவனால் தங்களுக்கு தொல்லை ஏற்படும் என்று அஞ்சினர். அந்த யாகசாலையை சுற்றி மயில்களும் காக்கைகளும் அன்னப்பறவைகளும் ஓணான் போன்றவைகளும் ஏராளமாய் இருந்தன. இவன் ஏராளமான வரங்களை பெற்றிருக்கிறான். இவனை எதிர்த்தால் வெற்றி பெற முடியாது. என்ன முயன்றாலும் நம்மால் இவனை கொல்ல முடியாது என்றெண்ணிய தேவர்கள் அவனிடம் இருந்து எப்படியாவது தப்பித்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினர். எனவே இந்திரன் மயிலின் வடிவம் எடுத்துக்கொண்டு மயிலோடு மயிலாக கலந்து கொண்டார். யமன் காக்கையின் வடிவம் எடுத்துக்கொண்டு மறைந்து கொண்டார். குபேரன் ஓணானை போன்று உருவம் மாறினார். வருணன் அன்னப்பறவையாக மாறி அக்கூட்டத்துடன் ஒளிந்து கொண்டார். இவ்வாறு அங்கு வந்திருந்த தேவர்கள் பற்பல வடிவம் கொண்டு மறைந்து விட்டனர். ஆனால் மருதன் மட்டும் அஞ்சாமல் தொடர்ந்து யாகத்தை நடத்தி கொண்டிருந்தான். தீனி வேட்கை கொண்ட சொறிநாய் ஒன்று நுழைவது போல் ராவணன் அந்த யாகசாலையில் பிரவேசித்தான். அவன் மருதனை பார்த்து, அடே, என்னுடன் போரிடுவதற்கு வா, அல்லது தோற்றுவிட்டேன் என்று ஒப்புக்கொள் என்று கர்ஜித்தான். அவன் கர்ஜனையை கேட்டு மருதன் கொஞ்சமும் அஞ்சவில்லை. மாறாக சிரித்தான். யாகத்தையும் நிறுத்தவில்லை. பயமற்ற நெஞ்சினாய், அடே, நீ யார்? என்னை ஏன் போருக்கு அழைக்கின்றாய் என்று கேட்டான். இதை கேட்டு ராவணன் இடி போல சிரித்தான். பின்னர் மருதனை பார்த்து, அடே, என்னை அறியாதவர்கள் இந்த பூமியில் இருக்கின்றார்களா? நான் குபேரன் போன்றவர்களை வெற்றி கொண்ட ராவணன் என்பது உனக்கு தெரியாதா? என்னை கண்டு அஞ்சாமலும் வணங்காமலும் இருக்கும் உன்னை கண்டபோதே நினைத்தேன், நீ பெரும் பேதமை உடையவன் என்பதை புரிந்து கொண்டேன். இதோ இருக்கும் இந்த புஷ்பக விமானத்தை அவனிடம் இருந்துதான் பெற்றேன் என்று கம்பீரமாக கூறினான். அதை கேட்டு மருதன் அட்டகாசமாக சிரித்தான். உடனே, குபேரனை போரில் வென்ற மூர்க்கன் நீதானா? அண்ணன் என்றும் பாராமல் அவனுடன் போருக்கு சென்ற பாவி உன்னை விட உலகில் வேறு யாராவது இருக்கின்றாரா? உலகத்தவரால் இகழ்ந்து பேசப்படும் கொடிய பாவத்தை செய்துவிட்டு அதனை பெருமையாக நினைத்து கொண்டு இருக்கின்றாயா? உன்னை போன்ற துஷ்டர்களைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறேன். நீ இங்கிருந்து உயிருடன் திரும்ப போவதில்லை. என் பாணங்களுக்கு விரைவில் இரையாகப் போகிறாய் என்று கூறினான். பின்னர் விரைவாக ஓடி வில்லையும் அம்பையும் எடுத்துக்கொண்டு திரும்பி வந்தான். ராவணனை எதிர்ப்பதற்காக அவன் முன் நின்றான்.
அப்பொழுது புரோகிதர் ஒருவர் ஓடி வந்தார். மருதன் மேல் உள்ள அன்பால் அவன் கண்முன் நின்று கொண்டு பேசத் தொடங்கினார். மிக்க ஆற்றலுடையவனே, உன் நன்மையை முன்னிட்டு நான் சொல்லும் வார்த்தைகளை கேள். இந்த ராவணன் மிகுந்த ப பராக்கிரமசாலி, பல வரங்களை பெற்றவன், போரில் எவராலும் வெற்றி பெற முடியாதவன். அவனுடன் போரிட வேண்டாம். யாக தீட்சை செய்து கொண்ட பின்னர் கோபம் கொள்ளல் கூடாது. யாருடனும் போரிடவும் கூடாது. இந்த யாகமோ மகேந்திரனை குறித்து செய்யப்படுவது. இதனை இடையில் நிறுத்திவிட்டால் உன்னுடைய குலமே அழிந்துவிடும். மேலும் போரில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கு வேண்டுமானாலும் ஏற்படலாம். நான் சொல்வதை யோசித்துப்பார், போர் வேண்டாம் என்று கூறினார். மருதனின் குருவான அந்த புரோகிதர் கூறியதை கேட்டு அவன் சற்று ஆலோசித்தான். உடனே வில்லம்புகளை கீழே போட்டுவிட்டு யாகத்தை தொடர்ந்து நடத்த முற்பட்டான். ராவணனின் கூட வந்திருந்த சுகன் என்னும் அரக்கன் இதை கண்டு சந்தோஷமடைந்தான். மருதன் தோற்றான், ராவணன் வெற்றி பெற்றான் என்று சொல்லி ஆரவாரம் செய்தான். பின்னர் ராவணன் பாய்ந்து சென்று அந்த வேள்வியை அழித்தான். வேள்வி தீயை அழித்து அங்கிருந்த மகரிஷிகளை கொன்று தின்றான். அவர்களின் இரத்தத்தை உறிஞ்சி குடித்தான். பெருத்த மகிழ்வுடன் புஷ்ப விமானத்தில் ஏறிக்கொண்டு அங்கிருந்து ராவணன் அங்கிருந்து சென்ற பின்னர் தேவர்கள் பயம் நீங்கியவர்களாய் திரும்பத் தொடங்கினர். ஒவ்வொருவரும் தங்களுடைய உண்மையான வடிவத்துடன் அங்கு வந்தனர். இந்திரன் தன் உண்மையான வடிவத்துடன் உயிர் தப்பினேன் என்று கூறிக்கொண்டே வந்தான். அவன் அங்கிருந்த மயில்களை பார்த்து, மயில்களே, தீயவனான ராவணன் திடீரென்று வருவதைக் கண்டு நான் பயந்து போனேன். உங்களுடைய உருவத்தை எடுத்துக்கொண்டு உயிர் தப்பினேன். அதற்கு நன்றி கடனாக ஏதேனும் செய்ய விரும்புகிறேன். என்னுடைய அருளால் இனி உங்களுக்கு பாம்புகளால் பயம் நேராது. அத்துடன் உங்கள் தோகையில் என் மேனியில் உள்ளது போன்று ஆயிரக்கணக்கான அழகான கண்கள் உண்டாகட்டும். என் அன்பிற்கு அடையாளமாக மேகத்தை கண்டால் நீங்கள் ஆனந்தம் கொண்டு ஆடுவீர்கள் என்று கூறினார். அதுவரையில் கருமை நிறம் அமைந்த தோகையை பெற்றிருந்த மயில்கள் அப்பொழுது முதல் அழகான தோகையை பெற்றன. பாம்பிடம் கொண்ட அச்சம் நீங்கின. மேகத்தை கண்டவுடன் மகிழ்வுடன் ஆடத் தொடங்கின. அப்பொழுது யமதர்மன் காக வடிவம் நீங்கி யாகசாலைக்கு வந்தார். யாகத்தின் முன்முகப்பில் அமர்ந்திருந்த காகங்களை பார்த்து, காகங்களே, உங்களிடம் நான் கொண்டிருக்கும் அன்பு அளவிற்கரியது. எனவே உங்களுக்கு நான் சில வரங்களை தருகிறேன். இனிமேல் உலகில் உங்களுக்கு மற்ற பிராணிகளுக்கு உண்டாவது போல் கொலை துன்பமும் நோய் துன்பமும் உண்டாகாது. உலகில் இறந்தவர்களை நினைத்து உங்களுக்கு உணவு தருவர். அந்த பிதிரர் மகிழ்வடைய அதை உண்பதால் உங்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டாகும் என்று வரம் தந்தார்.
தன் நன்றியை யமன் இவ்வாறு தெரிவித்து கொண்டார். அன்னத்தின் வடிவில் இருந்து தன் உண்மை வடிவத்தை அடைந்த வருணன் அன்னங்களின் மேல் அளவற்ற அன்பு கொண்டார். அதற்கு நன்றி கடனாக அன்னங்களுக்கு சில வரங்களை வழங்கினார். அன்னப்பறவைகளே, நான் உங்களுடைய வடிவம் கொண்டு ராவணனிடம் இருந்து தப்பித்தேன். அதற்கு நன்றியாக பிரம்மதேவரின் வாகனமாயிருக்கும் பெருமையை உங்களுக்கு அளிக்கிறேன். அத்துடன் நுரையை போன்று தூய வெண்மையான நிறத்தை பெறுவீர்கள். என் சரீரமான தண்ணீரில் எப்பொழுதும் ஆனந்தமாய் விளையாடி கொண்டிருப்பீர். இதனை நான் உங்களுக்கு வரமாய் அருளுகிறேன் என்று கூறினார். அதுவரையில் சாம்பல் நிறம் பெற்றிருந்த அன்னங்கள் தூய்மையான வெண்மை நிறத்தை அடைந்தன. அதன் இறக்கை நுனி கருமையுடனும் மார்பு இளம்புல் நிறமாகவும் இருந்தது. அவையாவும் வெண்மையாக மாறின. மரக்கிளையில் அமர்ந்திருந்த ஓணான்களை பார்த்து குபேரன் வரம் அருளத் தொடங்கினான். ஓணான்களே, இனிமேல் தங்கத்தின் நிறத்தை நீங்கள் பெறுவீர்கள். அத்துடன் எதிரிகளிடம் இருந்து தப்பிக்க நினைத்த நிறத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். இது நான் உங்களுக்கு அளிக்கும் வரம் என்று கூறினார். அதுவரையில் மையை போன்ற கருமை நிறம் பெற்றிருந்த ஓணான்கள் பொன்னிறமாக மாறின. பின்னர் இந்திரனுடன் வந்திருந்த தேவர்கள் மருத மருதத்தனுடன் சேர்ந்து கொண்டு யாகத்தை முற்றுவித்தனர். மருதனையும் அழைத்து கொண்டு எல்லோரும் சொர்க்கம் சென்றனர். நன்றி நண்பர்களே, இராமாயண கதைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம்.